நல்லா இருக்கு.
அன்னை அம்மா ஆரோக்கிய அம்மன் தாய்க்கிட்ட வந்து
பிரதர், இந்த ஃபேன் ஆஃப் பண்ண. இருமா இருமா, அந்த ஃபேன் ஆஃப் பண்ணுங்க. அது நான் ஒழுங்காக கேட்க மாட்டேன். இங்கே நெருங்கி வாங்க, இங்கே பக்கத்தில் வாங்க. ஆ,
என் வீடு கட்டாமல் கிடந்தது. அம்மா கிட்ட வந்து நான் நூறுரூவா கொடுத்து எழுதி என் குழந்தை, என் மகன், நான், மருமகள் எல்லாம் எழுதி கொடுத்துட்டு போனவங்க. இப்போ என்ற வீடு கட்டி இன்னைக்கு சென்ட்ரிங் போடுறாங்க. அன்னை ஆரோக்கிய அம்மா என்னை உதவி செஞ்சு என்னை மேலே வைக்கிறாங்க. எனக்கு அதே கோடான கோடி நன்றி அம்மாவுக்கு.
கையில் தட்டி நன்றி செலுத்துவோம் மக்களே. கையில் தட்டி நன்றியால் துதி பாடு, நம் இயேசுவை நாவாலே என்று பாடு. நன்றியால் துதி பாடு, நம் இயேசுவை நாவாலே என்று பாடு. பிரியமானவர்களே, அம்மா வந்து ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னால இங்க வந்து என்கிட்ட ரொம்ப அழுதுட்டு போனாங்க. ஃபாதர், ரொம்ப நாளா பேஸ் மட்டத்தோட வீடு நின்னுருச்சு, கட்டவே முடியல, தடங்களா இருக்குது, நீங்க தான் ஃபாதர் வேண்டிக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அவங்களுடைய வேண்டுதலை அவங்க எவ்வளோ பெரிய வீடு கட்டுறாங்களோ அவங்க எவ்வளோ இல்லையா, அதனால அந்த வீட்டை இன்னைக்கு சென்ட்ரிங் போடுறாங்க அப்படின்னா எவ்வளவு சந்தோஷம். ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம், மகிமை. ஆ, நல்லதுங்கம்மா, நல்லதுங்கம்மா.
அம்மா.
வாங்க வாங்க ஏன் சாட்சி சொல்றீங்களா? வாங்க. ஆ, சொல்லுங்க.
ஆண்டவர் இயேசுவுக்கு ஸ்தோத்திரம். உங்கள் அனைவரையும் மீண்டும் பார்ப்பதில் எனக்கு சந்தோஷம். கடந்த மே மாதத்தில் நமது பங்கில் நான் பணியாற்றினேன். அப்பொழுது இந்தியா பாகிஸ்தான் சண்டை நடந்தது. வீட்டு வேலையை பாதியில் எல்லா வேலையும் போட்டுட்டு இங்கே வந்துட்டேன். உறுதி பூசல் புதுநன்மை தயாரிப்பு வகுப்புக்கு. இதுக்கிடையில் அவங்க ஆதார் கார்டு வேணும்னு எங்கள் மதினி கேட்டாங்க. அப்போ மாதாட்ட ஜெபம் பண்ணேன். போய் கொடுத்துட்டு வந்தால் ரெண்டு நாள் கிளாஸை கட்டாயிருமே அப்படின்னு சொல்லி வாட்ஸ்அப்பில் அனுப்பி விட்டேன். அது எதுக்கு அப்படின்னா, வீடு வாங்கணும்னு ஒரு திட்டம் இருந்தது. அதை நான் இங்கே வந்ததுனால எங்கள் சம்சாரமும் எங்கள் மதினியும் சேர்ந்து புனித ஆரோக்கிய அன்னையின் அவ அபரித ஆசீர்வாதத்தால் இந்த ஆனைமலை புனித ஆரோக்கிய அன்னையின் அதிசய கிருபையால் அருளால் இன்றைக்கு ஒரு முப்பத்தி அஞ்சு லட்சத்துக்கு நாலு சென்ட் நிலம் வாங்கி அதில் வீடு கட்டி பால் காய்ச்சுற மந்திரிப்பு நிகழ்ச்சி வரைக்கும் நாங்கள் வந்துட்டோம். வர்ற ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி அந்த நிகழ்ச்சி நடக்கு. சாமி பேரையும் பத்திரிகையில் போட்டிருக்கேன். சாமி, இதை நான் சொன்ன ஃபோனில் நீங்கள் வந்து சாட்சி சொல்லுங்கள் அப்படின்னாரு. நான் வர முடியலை. இன்றைக்கி எங்கள் மாமா ஒரு ஆள் இறந்துட்டார். இங்கே வஞ்சியாபுரம் ஆழியார் போகிற பாதை மேலே. நேற்று விஎஃப் சென்டரில் சாமி லாரன்ஸ் ரூமில் தங்கியிருந்தேன். அடக்கச்சடங்கெல்லாம் முடிஞ்சிட்டு சரி சாமி போய் பார்த்துட்டு வருவோம் அப்படின்ட்டு வந்தேன். அஹ், உங்களையும் பார்த்துட்டேன். அதுலேயும் முக்கியமாக புனித ஆரோக்கிய அன்னையின் அதிசய கிருபையால் நான் இங்கே வந்திருந்ததுனால நான் செய்ய வேண்டிய வேலை எத்தனை நூற்றுக்கு நூறு சதவீதமான வேலைகளை புனித ஆரோக்கிய அன்னை அபரிதமாக அதிசயமாக செய்து முடித்தார். இப்படிப்பட்ட ஒரு வல்லமையான செயலை ஆண் பைபிளில் ஒரு வார்த்தை வருது, Seek ye first the kingdom of God, others will be added unto you அப்படின்னு சொல்லப்படும். முந்த முந்த ஆண்டவர் இயேசுவினுடைய காரியங்களை நீங்கள் செய்யுங்க, உங்கள் வேலையை அவரே செஞ்சு முடிப்பார்னு சொல்கிறாங்க. அந்த அடிப்படையில் நான் சாமிகிட்ட கூட சொல்லி ரொம்ப பெருமைப்பட்டேன். சாமி, நீங்கள் என்னை கூப்பிட்டீங்க, என் வேலையும் சேர்த்து புனித ஆரோக்கிய அன்னை அங்கே செஞ்சு முடிச்சிட்டாங்க சாமி. இது ஒரு ஒரு வல்லமையான ஒரு சாட்சியாக பயிரன்னு சொன்னேன். ஒரு நாள் வாங்க சார் அப்படின்னாரு. அது இன்றைக்கி தான் வர வேண்டியிருந்துச்சு.
ரொம்ப நன்றி செலுத்துவோம். நன்றி.
ஜெபத்துக்காக வாங்க.
நன்றி துதி பாடு நம் இயேசுவை நாவாலே என்று பாடு.
துதிப்பாடு நம் இயேசுவை நாவாலே,
நன்றி
நன்றியால் துதிப்பாடு நம் இயேசுவை நாவாலே பாடு.
இயேசுவை நாவாலே என்று பாடு. நன்றி நன்றி.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். ரெண்டு பேரும் வீட்டை பற்றி தான் சொன்னாங்க, நானும் அதான் சொல்ல போகிறேன். கடந்த மூணு வருஷமாக என்னுடைய சொந்த வீட்டுக்கு போக முடியாமல் இருந்தது. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வேலை, அந்த பராமரிப்பு இல்லாமல் இருந்தது. பிறகு நான் வந்து ஆனைமலையில் வேண்டி வச்சுருந்தேன். மூணாவது மாதம் வேண்டினேன். இந்த எட்டாம் தேதி எப்பவுமே எங்களுக்கு வந்து அன்னை மரியாள் ஒரு உகந்த நாள் கொடுப்பாங்க. அந்த எட்டாம் தேதி மாதாவோட திருவிழாக்குள்ளே நாம் அந்த வீட்டுக்கு போயிடணும்னு சொல்லிட்டு முயற்சி எடுத்தோம். எல்லாமே பணி நிறைவடைந்துருச்சு. என் மகன் சொன்னால் வேறு கேட்டு போடுவோம், பழைய கேட்டை தூக்கிடுவோம் நாங்கள். அவன் விருப்பப்படியே அந்த கேட்டும் அமைஞ்சிருச்சு. மற்ற பணிகள் நிறைவாக சிறப்பாக நடந்ததுக்கு நன்றி சொல்ல முடியும். ஒரு பைசா கூட என்னிடத்தில் இல்லை. அப்படி இருக்கும்போது நான் கேட்ட இடங்களில் மறைமுகமாகவே வந்து அந்த பணியும் சிறப்பாக எனக்கு செய்து கொடுத்ததுக்காக நன்றி. மற்றும் ஒரு சின்ன காரியம், மகனுக்கு திருமணத்தை பேசி கொண்டிருக்கோம். நல்ல முறையில் அன்னை முறையில் ஆனைமலை ஆரோக்கிய மாதா என்னை கைவிட மாட்டாங்கங்கிற நம்பிக்கை இருக்குது. அதோடு என் தந்தை அடிக்கடி ஜெபிச்சுக்கிட்டே இருப்பார்.
இப்போ கூட அவர் சொன்னார், ஒரு சின்ன பிரச்சனை, அதுக்காக ஜெபிங்கன்னாரு. இரண்டு நாள் நான் ஜெபித்தேன். மூன்றாம் நாள் காலையில் எனக்கு சாட்சியாக வந்து சொன்னார், எல்லாம் கடந்து போயிடுச்சுன்னு சொன்னார். அது மாதிரி நான் நிறைவாக நன்றி சொல்லணும்னா அன்னை மரியாளுக்கும் ஆண்டவருக்கும் சாட்சியாக நிற்பேன். மரியே வாழ்க, மரியே வாழ்க.
மரியே கைகளை தட்டி நன்றியால் துதி பாடு, நம் இயேசுவை நாவாலே என்று பாடு.